நண்பர்களே, ஸோ இன்றைய காணொலியில் டிஎன்எஸ்டிசிக்கு ஜிகே வந்து எந்த அளவு கேட்பாங்க, நம்ம எந்த மாதிரி படிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு சாம்பிள். இது வந்து டிஎன்எஸ்சியில் கேட்கப்பட்ட கொஸ்டின் வந்து என்னன்னா, தமிழ்நாட்டில் சட்டசபை தொகுதிகள் வந்து எத்தனை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு சட்டசபை தொகுதிகள் எண்ணிக்கை வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு. ஸோ இதை பேஸ் பண்ணி இப்போ நம்ம டிஎன்எஸ்டிசிக்கு வந்து எப்படி கொஸ்டின் கேட்குறா கேட்கலாம் அப்படிங்கிறத ஒரு பார்வை தான். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ் டெஸ்ட் எல்லாமே நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை எத்தனை மாவட்டங்கள் இருக்குது அப்படின்னா மொத்தம் வந்து முப்பத்தி எட்டு மாவட்டங்கள். தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்குது. மாநகராட்சி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து. இப்போதைக்கு வந்து தற்போதைய மாநகராட்சி எண்ணிக்கை இப்போ கரண்ட் டேட்டா வந்து இதுக்கு வந்து இருபத்தி ஐந்து மாநகராட்சி. மாவட்டம் முப்பத்தி எட்டு, மாநகராட்சி இருபத்தி ஐந்து. நம்ம சட்டசபை வந்து தொகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா சட்டசபை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, சரிங்களா? அதே வந்து பார்த்தீங்கன்னா மக்களவை பார்லிமெண்ட் வந்து முப்பத்தி ஒன்பது, எல்லாரும் நாற்பது நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க, அது பாண்டிச்சேரி சேர்த்து தான் சொல்லுவாங்க நாற்பதுன்ட்டு. அப்ப தமிழ்நாட்டுல மக்களவை தொகுதிகள் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா எம்பி வந்து எம்பி தொகுதி வந்து முப்பத்தி ஒன்பது, எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு. ஸோ நம்ம தமிழ்நாட்டுல ஒரு அரசு தேர்ந்தெடுக்கணும்னா ஒரு ஆட்சி ஒரு அரசு வந்து ஒரு கட்சி வந்து பெரும்பான்மையான நூத்தி பதினெட்டு இடங்களை பெற்றிருந்தா தான் அது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைக்க முடியும். ஸோ அந்த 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 கட்சியோ அந்த கட்சியுடைய கூட்ட கூட்டணி கட்சிகளோ சேர்ந்து பெரும்பான்மை தொகுதி வந்து எவ்வளவு இருந்திருக்கணும்னா நூத்தி பதினெட்டு, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நூத்தி பதினெட்டு மேல எடுத்தா தான் அவங்க வந்து ஒரு பெரும்பான்மையா இருந்து ஆட்சி அமைக்க முடியும், சரிங்களா? இது வந்து நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பேசிக் கவுன்ஸை பத்தியான ஜிகே. இது நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுங்க. இதுல இருந்து ஒரு கண்டிப்பா ஒரு மதிப்பெண் அளவு ரெண்டு மதிப்பெண் கேட்கலாம். அடுத்தது நம்ம வந்து இந்தியாவை பார்க்கலாம். இந்தியாவில மொத்தம் மொத்தம் இருபத்தி எட்டு மாநிலம் இருக்கு, சரிங்களா? இருபத்தி எட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசம் இருக்கு. இருபத்தி எட்டு மாநிலம், எட்டு யூனியன் பிரதேசம். மக்களவை தொகுதி மொத்தம் ஆல் ஓவர் இந்தியாவில வந்து ஐநூத்தி நாற்பத்தி மூணுங்க மக்களவை தொகுதி. இந்தியாவில மொத்தம் எத்தனை உயர்நீதிமன்றம் இருக்குன்னா இருபத்தஞ்சு உயர்நீதிமன்றம் இருக்கு. இந்தியாவில மொத்தம் உயர்நீதிமன்றங்கள் எண்ணிக்கை வந்து இருபத்தி ஐந்து. இப்ப வந்து மக்களவை தொகுதி ஐநூத்தி நாற்பத்தி மூணு. ஒரு அரசு ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா அவங்க வந்து இருநூத்தி எழுவத்தி ரெண்டு தொகுதிக்கு மேல வந்து ஜெயிச்சிருந்தா அதனும் அதன் கூட்டணி கட்சிகளும் ஆஹ் இந்திய லெவலில் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி எழுவத்தி ரெண்டு தொகுதிக்கு மேல அவங்க ஜெயிச்சிருந்தா வந்து ஆட்சி அமைக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த ஒரு பேசிக் ஜிகே வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி தாங்க நம்ம online class test study material provide பண்ணியிருக்கோம். ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் நம்ம அகாடமியில் டிஎன்எஸ்சிக்கு தயாராகிறீங்கன்னா தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. ஸோ இதே போல் வந்து இது வந்து எஸ்சிடிசியில் கேட்ட கொஸ்டின் தான். இதே பேஸ் பண்ணி இன்னொரு கொஸ்டின் நாளைக்கு கேட்க போகிறோம். இதே மாதிரி ஒரு காமன் ஜிகேயோட வரப்போகுது. அதனால வந்து நம்ம மேக்ஸ் கிளாஸும் தனியாக எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஜிகே வரும். தொழில்முறை திறனை தேர்வுக்குமே நம்ம கிளாஸஸ் எடுக்க போகிறோம். விருப்பம் உள்ளவங்க நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.